பேரழிவிற்கான அறிகுறியா? ஆழ்கடலில் மட்டுமே வாழும் உயிரினம் கரை ஒதுங்கியதால் அச்சம். என்ன நடக்கப் போகுதோ?
உலகம் அழிந்து விடுமா? இது போன்ற பல பயங்கரமான செய்திகள் மீடியாக்களில் வலம் வருகின்றன. இது உண்மையா என்று பார்ப்போம்.
ஆழ்கடலில் மட்டுமே வாழும் ஓர்ஃபிஷ் என்ற துடுப்பு வகை மீன்கள் மெக்சிகோ கடற்கரையில் ஒதுங்கியுள்ளது. இந்த ஓர்ஃபிஷ் டூம்ஸ்டே ஃபிஷ் என்று அழைக்கப்படுகின்றது. வழக்கமான மீன்களைப் போல அல்லாமல் ஆரஞ்சு நிறத்தில் மிளிரும் தன்மை கொண்டதாக, நீளமான உடல்வாகு கொண்டதாக உள்ளது இந்த மீன். கடலின் மேல் பகுதியிலோ கரை பகுதியிலோ தென்படாத இந்த வகை மீன் ஆழ்கடலில் மட்டுமே வசிக்கக்கூடியது. இந்த ஓர்ஃபிஷ் கடலோரத்தில் திடீரென அடித்து வரப்பட்டது அபாயமிக்க ஒன்றாக சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் 2011ஆம் ஆண்டு ஜப்பான் கடலோரத்தில் 20க்கும் மேற்பட்ட மீன்கள் ஒதுங்கின.
அதே ஆண்டு ஜப்பானில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ஜப்பான் வரலாற்றில் மிக மோசமான ஒரு பேரழிவை ஏற்படுத்திவிட்டு சென்றது.
இத்தகைய பேரழிவு நிகழ்ந்ததற்கு காரணம் இந்த ஓர்ஃபிஷ் கரை ஒதுங்கியதே ஆகும் என்று பலரும் கூறுகின்றனர்.
ஆதலால் தற்போது மெக்சிகோ கடற்கரையில் இந்த மீன் ஒதுங்கியதன் காரணமாக என்ன பேரழிவு நிகழப்போகுதோ என்று பயப்படுகிறார்கள். மிகவும் மெல்லியதாக சில்வர் நிறத்தில் மின்னக்கூடிய இந்த அரிய ஆழ்கடல் உயிரினமான ஓர்ஃபிஷ் கடலுக்கு அடியில் 660 முதல் 3250 அடி ஆழத்தில் காணப்படுகின்றது. இந்த மீன்கள் வசிக்கக்கூடிய ஆழத்தில் சூரிய ஒளியே புக முடியாது, கும் இருட்டாக இருக்குமாம். இந்த ஓர்ஃபிஷ் கிட்டத்தட்ட 36 அடி நீளம் வரை வளருமாம். இதனுடைய தனி சிறப்பு என்னவென்றால் இது செங்குத்தாக நீச்சல் அடிக்குமாம். ஆனால் இத்தகைய மீன்களுக்கும் பேரழிவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று 2019ஆம் ஆண்டு ஜப்பானிய ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர்.
இதுவரை இந்த உயிரினத்தை வேட்டையாடும் உயிரினம் எதுவும் கண்டறியவில்லை. அதுதான் அதனுடைய இடத்தில் ராஜாவாகும். கும் இருட்டான ஆழ்கடலில் வாழும் இந்த ஓர்ஃபிஷ் இறந்தால் மட்டுமே கடற்கரையை அடையுமா. இந்த ஃபிஷ்ஷை காண்பது மிக மிக அரிதான ஒன்று. 2009ஆம் ஆண்டு தான் உயிருள்ள ஓர்ஃபிஷையே மனிதர்கள் பார்த்தார்களாம். அதற்கு முன்னால் வரை இறந்த கடற்கரையில் ஒதுங்கிய ஓர்ஃபிஷ்களையே மனிதர்கள் பார்த்துள்ளார்கள். அதுவும் அரிதாகவே பார்த்துள்ளார்கள்.